ஆந்திராவின் kadapa மாவட்டத்தில் உள்ள ஜம்மல மடகு என்ற இடத்தில் ஆணாக நடித்து 3 பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்ததாக ரமாதேவி என்ற 18 வயது இளம்பெண்ணை காவல்துறையினர் கைது செய்தனர். இவர் அண்மையில் காதலித்து திருமணம் செய்த மோனிகா என்ற பெண் கொடுத்த புகாரின் பேரில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று ஏற்கனவே 2 பெண்களை காதலித்து திருமணம் செய்து ஏமாற்றியதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். நம்புவதற்கு சற்று சிரமமாக இருந்தாலும் இது தொடர்பான வீடியோ வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாத இளம் பெண்கள் நாட்டில் அதிகரித்து வருவதாக பலரும் விமர்சித்துள்ளனர். தம்மை காதலிப்பது ஒரு பெண்தான் என்பதை கூடவா ஏமாற்றப்பட்ட பெண்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் பலர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.